ஆசு பாலியங்கிச்சோ அவருடைய திருச்சபையில் வந்து அவரா ஆசைப்பட்டு ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாருன்னா அவர் சர்ச்சில் ஒரு யூத்து பிள்ளைக்காமல் ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி இவரே மாப்பிள்ளை பார்த்து இவரே அந்த திருமணத்தை அவ்வளோ சந்தோஷமாக நடத்தி தான் ஆறே மாதத்துக்குள்ளே அந்த பிள்ளைய சர்ச்சுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றாங்க வா இப்படி கோணி போய் வா இப்படி கோணி போய் கை வந்து திரும்பி ஸ்ட்ரோக் வந்து ஜொல்லு வடிச்சுட்டு கூட்டிட்டு வர்றாங்களாம் இவர் முகத்தை பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியலையா யாரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல பிள்ளைதான் இவா அப்படின்னு என்ன ஆச்சுன்னு கேட்டா ஒண்ணுமே இல்ல மத்தியான நேரத்துல சாப்பாடு எடுத்து வச்சா திடீர்னு இந்த மாதிரி உடம்பு முடியாம ஆயிருச்சு உடனே இவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சா ஆண்டவரே என்ன இப்படி நீங்க பண்ணுனீங்க நான் ஆசாசியா கல்யாணம் பண்ணி வச்ச இந்த பிள்ளைகளுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் வந்து அந்த அந்த தேவ மனுஷனிடத்துல பேசினாராமா இல்லை அவர்களுக்குள்ள நீதி கேடு இருக்குது நீ கேளு அப்படின்னு சொல்லி அப்ப எல்லாரையும் போ சொல்லிட்டு அந்த பிள்ளைய மட்டும் ஏதோ உனக்கு ப்ராப்ளம் நீ வந்து எழுதி காமி என்ன நடந்துச்சு சொல்லு உடனே அந்த பிள்ளை எழுதினாலாமா எப்படி எழுதியிருக்கான்னா திருமணமானதுல இருந்து என்னுடைய கணவனாருடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே என் கணவனாரோட அஞ்சு நிமிஷம் கூட பேச விடல காலையில எந்திரிச்சு ஆபீஸ் போவாரு சாயந்தரம் வந்துட்டாரு அப்படியே கூட்டிட்டு போய் அப்படியே அவரை சாப்பிட வச்சுட்டு அவருக்கு பக்கத்துல தூங்க வச்சுட்டு நான் இவ்வளவு நாளும் நரக வேதனை அந்த வீட்டில் அனுபவிக்கிறேன் அதனால என் கணவனார என் கூட பேச விடல இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருந்தாதானே இவங்க வந்து இப்படி பண்ணுவாங்க இவங்களை கொன்றணும்னு ஒரு முடிவெடுத்தேன் அதனால ஒரு விஷ பாட்டில வாங்கிட்டு மத்தியானம் சாப்பாடு சமைக்கும் போது அந்த விஷத்தை அந்த சாப்பாட்டுல ஊத்தி அவங்கள கொல்லலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் சாப்பாடை எல்லாம் ரெடி பண்ணி அந்த விஷத்தை ஊத்துற டைம் திடீர்னு எனக்கு இப்படி ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னு எழுந்தான் உடனே அவர் சொன்னாராமா இல்லம்மா நீ மனசார நீ மன்னிக்கணும் உடனே அந்த பிள்ளை நான் எப்படி மன்னிக்க முடியும் இவ்வளவு மாசம் நான் நரக வாழ்க்கை கூட கூட பேசினதில்லை கொடுமையா என்னிடத்துல பாதிக்கப்பட்டுட்டேன் நான் மன்னிக்கவே முடியாது உடனே ஐயா சொன்னாரமா இல்ல நீ மன்னிக்கலைன்னா இந்த காரியத்தில இருந்து உனக்கு விடுதலை கிடைக்காது உனக்கு சுகம் வேணும்னா நீ மன்னிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னார் சொன்னா அதுக்கப்புறம் அந்த பிள்ளை சரி நான் மனதாரம் மன்னிக்கிறேன் அவங்க எப்ப அந்த மன்னிக்கிறேன்னு சொன்னாங்களோ அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளையினுடைய சரீரம் பழையபடி ஒரு நல்ல சரீரமாய் மாறி ஆசீர்வாதமான ஒரு குடும்பமா மாறிடுச்சு